பேப்பர் கொடுங்கண்ணே. இதோ தரேண்ணே. ஆ. இன்னைக்கு என்ன தலைப்புன்னு தெரில. சென்னையில் பெருவெள்ளம், தண்ணீரில் தத்தளிக்கும் மக்கள். ஏன் தலைவரே, சென்னையில் வண்டி எப்போ மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கி நிற்குது, அதுக்கு என்ன காரணம்?
கூவத்துல கொண்டு போய் குப்பையை கொட்டினா நம்ம குந்தி இருக்கிற இடத்துல தண்ணி தான் வரும்.
அதை ஒன்றும் தடுக்க வாய்ப்பு இல்லையா தலைவரே?
ஏன் இல்லை? ஹெல்மெட் போடாம வண்டிக்காரனை பிடிச்சி ஃபைன் அடிக்கிற மாதிரி ரோட்ல குப்பை போறவனே பிடிச்சி ஃபைன் அடிச்சா தடுக்கலாம்.
ஏங்க, இது வெளிநாட்டில் சாத்தியம், நம்ம நாட்டில் சாத்தியமா?
தம்பி, உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் நம்ம நாட்டில் ஒரு ரூல்ஸை கொண்டு வர முடியல. அதே வெளிநாட்டுக்கு போனா குப்பையை கொட்டலன்றீங்க, எச்ச துப்பலன்றீங்க. அப்புறம் நம்ம நாட்டுக்கு வந்தா குப்பையை கொட்டுறீங்க, எச்ச துப்புறீங்க, அப்புறம் வீட்டுக்குள்ள தண்ணி வந்தா கத்துறீங்க.
அண்ணே, ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணே. வெளிநாட்டில் குப்பையை கொட்டினா வேலையும் போயிடும், வேலை பார்த்த சம்பளமும் போயிடும்ண்ணே. இதே நம்ம நாட்டில் குப்பையை கொட்டினா நாடு நாசமாக போகும்னு எவனுக்கும் தெரில.
சென்னையில் இருக்கிற குப்பையை மட்டும்லாம் ஐநூறு கிராமத்தை அப்படியே போட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு இது குப்பை. எந்த ஏரிக்கு போனாலும் குப்பை, எந்த ஏரியாவுக்கு போனாலும் குப்பை.
தலைவரே, குப்பை சென்னையில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
தம்பி, சென்னையில மட்டும் தான் குப்பை இருக்குன்னு சொல்ல, குப்பை மேலதான் சென்னை இருக்குன்னு சொல்ல வரேன்.
பிளாஸ்டிக்கெல்லாம் தடை பண்ணிட்டாங்க தலைவரே.
பிளாஸ்டிக்கை தடை பண்ணிட்டாங்கப்பா, ஆனா பிளாஸ்டிக் தயாரிக்கிற கம்பெனியை தடை பண்ணலையே.
ஏன் தலைவரே, அப்படின்னா இதில் அரசியல் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இதுல அரசியல் இருக்குன்னு சொல்ல வரல தம்பி, நம்ம நாட்டை சுத்தமாக வச்சிருக்க நமக்கும் கடமை இருக்குன்னு சொல்ல வரேன்.
அண்ணே, குப்பை எங்கேருந்துண்ணா உருவாகுது?
குப்பை தானா உருவாகல தம்பி, மனிதனுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக அவனே உருவாக்குனதுதான் தம்பி.
இவ்வளோ விவரமாக பேசுறீங்களே, எங்கண்ணே இருந்தீங்க இவ்வளோ நாளா?
என்ன மாதிரி பேசுறாங்க நாட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க, எங்களை ஏமா மதிக்கிறீங்க?
மழை பேஞ்சாலே பிரச்சனை தாங்க.
தம்பி, மழையை ஏன் பிரச்சனையா கேக்குறீங்க? மழை பெய்யாம கஷ்டப்படுறது சோமாலியா நாடு, பெய்யுற மழையை தேக்கி வைக்க தெரியாம கஷ்டப்படுறது நம்ம நாடு. மழை ஒ- ஒவ்வொருத்தருக்கா பெய்யும் மழை, ஒட்டு மொத்தமா தான் பெய்யும் மழை. நம்ம ஒழுங்கா இருந்தா தலைநகரத்துல தண்ணி அப்படியே தானா வடியும்.
அண்ணே தாங்கண்ணா, டீ ஏற்றுக்கோங்க. வாங்கண்ணா.
சென்னையில் மழை பெஞ்சதுன்னா செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்றதும், அதே கோடை காலத்தில் தண்ணி இல்லாமல் மக்கள் பறந்து விட்றதும் ஒரே வழக்கமாக போயிட்டுங்க.
ஆமாங்க, நீங்கள் சொன்னது சரிதான். தண்ணிலாம் தண்ணியில் தத்தளிக்கிறதும் சென்னை மக்கள் தான். தண்ணி தண்ணியில் தண்ணி இல்லாமல் தவிக்கிறது சென்னை மக்கள் தான்.
அப்போ நம்ம கிராமத்தில் தண்ணி.